உறவுகளுக்கு வணக்கம். Welcome to Subaja vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இன்னும் நாம வந்து ஒரு கார்டனிங் வீடியோ தான் பார்க்க போறோம். அதாவது Star Fruit பத்தி பார்க்க போறோம். இதான் பாத்தீங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட்டோட மரம். நிறைய காய்கள் காய்ச்சிருக்கு பாத்தீங்களா? Star Fruit இதை வந்து நட்சத்திர பழம்னு சொல்லுவாங்க, விளிம்பி பழம்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷ்ல கரம்போலான்னு சொல்லுவாங்க. இப்படிதான் இருக்கும் ஸ்டார் ஃப்ரூட்டோட பழங்கள். இதை நம்ம வந்து வெட்டி பார்த்தாச்சுன்னா ஸ்டார் ஷேப்ல இருக்கும். இதை இப்ப வெட்டி பார்க்கலாம். பாத்தீங்களா? ஸ்டார் ஷேப்ல இருக்கு பாத்தீங்களா? விதைகளும் உண்டு இந்த பழத்துல. இதான் வந்து விதைகள். இந்த விதையை போட்டாலுமே செடி வளரும். விதைகள் பாத்தீங்களா? இன்னொன்னு இந்த ஸ்டார் ஃப்ரூட்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி 5 வரிகள் இருக்கும். ரேரா சிலதுல வந்து பாத்தீங்கன்னா 4 வரிகள் இருக்கும். மேக்சிமம் எல்லா பழங்கள்லயுமே 5 வரிகள் இருக்கும். 6 வரிகள் எல்லாம் வச்சு பாக்குறது கொஞ்சம் ரேர் தான். ஃப்ரூட்னாலே பழங்கள் நல்லா நம்ம ஸ்வீட்டா டேஸ்டா எதிர்பார்ப்போம். ஆனா இந்த Star Fruit அந்த மாதிரி ஸ்வீட்டா எல்லாம் இருக்காது. இது வந்து ஒரு புளிப்பு பழம். இது பாத்தீங்கன்னா நல்லா பழுக்கும் போது இப்ப பாத்தீங்கன்னா ஒரு அளவு நல்லா பழுத்தாச்சு. இந்த டைம்ல வந்து புளிப்பும் இனிப்பும் கலந்த மாதிரி ஒரு சுவையா இருக்கும். பச்சையில எல்லாம் கடிச்சீங்கன்னா நல்லா புளிப்பா இருக்கும். நாங்க இதை வந்து புளிச்சி காயின்னு சொல்லுவோம். இது வந்து புளிச்சி காய் வேற சின்ன காயுமே உண்டு. இது வந்து ஆனை புளிச்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். விளிம்பி பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த Star Fruit மரம் வந்து வீட்டுல வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா 2 ஆப்ஷன் இருக்கு. ஒண்ணு வந்து உங்களுக்கு பழம் கிடைக்குதுன்னா விதை மூலமாவும் வைக்கலாம், இல்லைன்னா நர்சரிஸ்ல எல்லாம் இருக்கு, அதை வாங்கி வைக்கலாம். விதை போட்டு வைக்கும் போது செடி வந்து வந்து ஒரு 3ல இருந்து 5 வருஷம் ஆகும் காய்க்கிறதுக்கு. நம்ம நர்சரிஸ்ல எல்லாம் வாங்கி வச்சோம்னா இந்த மரம் பாத்தீங்கன்னா 6 மாசத்துலயே காய்க்க ஆரம்பிச்சு. இப்போ வந்து 2 வருஷம் ஆகுது, ஒரு 3-4 ஸ்டெப்பு காய்ச்சாச்சு. இந்த மரம் வைக்கிறதுக்கு எவ்வளவு இடம் தேவைப்படும்னு பாத்தீங்கன்னா ஒரு 10 அடி சுற்றளவு இருக்கணும். இது வந்து ரொம்ப பெருசா வந்து மாமரம் பலாமரம் மாதிரி ரொம்ப பெருசாவும் வளராது, ரொம்ப குட்டியாவும் இல்லை. 10 அடிக்கு சுற்றளவு இருந்தாச்சுன்னா ரொம்ப போதுமானதா இருக்கும். நம்ம வந்து மாடி தோட்டத்திலயுமே கூட வைக்கலாம். ஒரு சிலர்லாம் நிறைய பேர் வச்சிருக்காங்க. கொஞ்சம் கட் பண்ணி எல்லாம் விட்டா போதும், அப்படியுமே ஈஸியா வளர்த்தலாம். அடுத்து முக்கியமா பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து நல்லா வெயில் வேணும் கொஞ்சம். அந்த மரங்கள் எல்லாம் வந்து சாப்பாடை வந்து சூரிய ஒளியில இருந்து தான் எடுக்கும் பாத்தீங்களா? இந்த மரம் பாத்தீங்கன்னா பூக்கள் பூத்து காய்க்கிறதுக்குமே நல்லா சூரிய ஒளி தேவைப்படுது. நாங்களுமே இது வந்து அனுபவப்பட்டிருக்கோம். எங்களுக்குமே 2 மரம் நிக்கி. ஒண்ணு பாத்தீங்கன்னா அந்த அளவு சூரிய ஒளி இல்ல, அதுல வந்து பூக்கள் அதிகமா வரதும் இல்ல, காய்கள் பிடிக்கிறதும் இல்ல. இது பாத்தீங்கன்னா ஓரளவு நல்லா சூரிய ஒளி உள்ள இடத்துலதான் இருக்கு. அடிக்கடி காய்களுமே காய்க்குது. இது வந்து வருஷத்துல 2 முறை காய்க்குது. இப்ப வந்து காய்கள் நிக்கி பாத்தீங்களா? நான் பழுத்தாச்சு. இனி ஒரு 2-3 வாரத்துல எல்லாம் இந்த காய்கள் வந்து நல்லா முடிஞ்சிரும், அடுத்து உதிர்ந்துரும். அடுத்த ஸ்டெப் வந்து பூ வந்தாச்சு. இதான் பாத்தீங்களா? பூ பாத்தீங்களா? இதான் வந்து இங்க பாருங்க, சின்ன பிஞ்சு வருது பாத்தீங்களா? ஸ்டார் ஃப்ரூட்டோட பூ. இந்த காய்கள் முடியறதுக்கு முன்னாடியே பூ வர ஆரம்பிச்சாச்சு. இனி ஒரு மாசம் பாத்தீங்கன்னா இந்த கொம்பு எல்லா கொம்புலயுமே அப்படியே சீரியல் போட்ட மாதிரி பூக்கள் வந்துரும். நிறைய பூ பிடிக்கும். காயுமே நாங்க கொஞ்சம் எல்லாம் காய் பறிச்சிருந்தோம். ஓரளவு வந்து காய்களுமே நல்லா பிடிக்கும். இதுதான் சொன்னேன் இல்லையா, 2 வருஷம் தான் ஆகுது. ஒரு 4-5 வருஷம் எல்லாம் ஆயாச்சுன்னா இன்னுமே அதிகப்படியான காய்கள் காய்க்கும்.
இது வந்து நம்ம தோட்டத்துல எல்லாம் கண்டிப்பா வைக்கக்கூடிய ஒரு பழம்னு நான் சொல்ல மாட்டேன். என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம இதை விட நிறைய பழங்கள் எல்லாம் இருக்குது. பழங்கள்னாலே ஒவ்வொன்றுலயும் ஒவ்வொரு மருத்துவ குணங்கள் இருக்கு. அதே மாதிரிதான் இதுவுமே. இது வந்து விட்டமின் சி அதிகமா இருக்கு. இந்த ஸ்டார் ஃப்ரூட்ல பாத்தீங்கன்னா விட்டமின் சி அதிகமா இருக்கு. அப்புறமா இது ஒரு நல்ல இம்யூனிட்டி பூஸ்டிங், சுகருக்கு, அப்புறமா பிபி. இது சாப்பிட்றதுனால வந்து பிபி எல்லாம் அதிகமாகாது. இது வந்து கண்ட்ரோலா வச்சுக்கிறதுக்கு நல்லது. அப்புறமா நம்ம இதை ரெகுலரா எடுத்துட்டு இருக்கும்போது நம்ம பாடியில இருந்து கொலஸ்ட்ராலை வந்து தங்க விடாம பாதுகாக்கும். நான் சொன்ன மாதிரி நிறைய மருத்துவ பயன்கள் இருக்கு. ஆனா இது வந்து கண்டிப்பா இருக்கணும்னு அவசியம் இல்லை. நமக்கு நான் சொன்னேன் இல்லையா, இதுல வந்து விட்டமின் சி அதிகமா இருக்குது. விட்டமின் சி பாத்தீங்கன்னா ஆரஞ்சு, லெமன் அதுல எல்லாமே கிடைக்குது, சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ். இது வந்து சாப்பிடுறதும் அப்படிதான். இந்த இது வந்து லெமன் ஜூஸ் போடுவோம் இல்லையா, அதே மாதிரி ஜூஸ் போடுறதுக்கு நல்லா இருக்கும். நம்ம லெமன் ஸ்க்யூஸ் பண்ணும்போது ஜூஸ் வரும் பாத்தீங்களா, அதே மாதிரி ஜூஸ் வரும். நம்ம உப்பு இல்லைன்னா சீனி போட்டு ஜூஸ் போட்டு குடிக்கலாம். அடுத்தா ஊறுகாய்க்கு நல்லா இருக்கும். லெமன் எல்லாம் ஊறுகாய் போடுவோம் பாத்தீங்களா, அதே மாதிரி. அப்புறமா சாலட்ல எல்லாம் நம்ம வந்து லெமன் ஜூஸ் எல்லாம் போட்டு சாப்பிடுவோம் இல்ல, அதே மாதிரி இதை வந்து குட்டி குட்டி பீஸா கட் பண்ணி மாங்காய் எல்லாம் கூட அரிஞ்சு போட்டு சாப்பிடுவோம் இல்லையா சாலட்ல, அதே மாதிரியும் சாப்பிடலாம். இந்த Star Fruit பாத்தீங்கன்னா நிறைய காய்க்குங்க. இப்ப நம்ம வந்து ஒரு ஃபேமிலியில ஒண்ணு வச்சோம்னா வந்து நமக்கு மட்டும் இல்லை, அது போக வந்து தாராளமா பக்கத்துல கொடுக்கலாம், சொந்த பந்தத்துக்கு கொடுக்கலாம், விற்கிறதுக்கெல்லாம் வசதி இருக்குன்னா விற்கவும் செய்யலாம். அந்த அளவு நிறைய காய்க்கும், நம்ம தேவைக்கும் அதிகப்படியா காய்க்கும். அதான் சொல்றேன். இது வந்து புளிப்பா இருக்கிறனால இப்ப வந்து நம்ம தோட்டத்துல கொய்யா, மாம்பழம், பப்பாயா எல்லாம் வச்சோம்னா பறவைகள், குருவிகள் எல்லாம் நிறைய சாப்பிடும். ஆனா இந்த பழம் புளிப்பா இருக்கிறனால பறவைகளுமே அதிகமா விரும்பாது. அதனால வந்து தேவைக்கு அதிகமாவே இருக்கும். இங்க பாருங்க, கொஞ்சம் எல்லாம் உதிர்ந்துருக்கு, நல்லா பழுத்து கீழே விழுந்துருங்க பாருங்க. இதெல்லாம் வந்து நல்லா பழுத்த பழம். இந்த மாதிரி நல்லா பழுக்கும் போது அதிகமா புளிப்பு இருக்காது. நீங்களும் உங்க garden ல இந்த Star Fruit மரம் வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒண்ணு வந்து விதை மூலமா போகலாம். 3ல இருந்து 5 வருஷம் ஆகும் காய்க்கிறதுக்கு. இல்லைன்னா வந்து பக்கத்துல நர்சரிகள்ல எல்லாம் கிடைக்கும், வாங்கி வைங்க. இன்னைக்கு Star Fruit பத்தி பார்த்தோம். இதே மாதிரியே ஒரு சில பழங்கள் வந்து முன்னாடியே நம்ம சேனல்ல போட்டிருக்கேன். இன்னும் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணும்னா வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பை.